உலகின் முதல் சிவன் கோயில் மரகத நடராஜர் சிலை பற்றிய சுவாரஸ்யமான வரலாறு உங்களுக்கு தெரியுமா? இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு கோயிலும் தனித்துவமானது மற்றும் அவற்றின் பின்னால் சுவாரஸ்யமான கதைகளும் வரலாறுகளும் இருக்கிறது. இந்தியாவில் ஆயிரக்கணக்கான பிரசித்தி பெற்ற கோவில்கள் உள்ளன. கோவில்களுக்கு செல்வதும் கடவுளை வணங்குவதும் ஒரு வாழ்க்கை முறை என்று மக்கள் பல காலமாக நம்பி வணங்கி வருகின்றனர். கடவுளை வழிபடுவதும் சிவாலயங்களில் தியானம் செய்வதும் நமது மனதை ஒருமுகப்படுத்தி மன அமைதியை அதிகரிக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு கோயிலும் தனித்துவமானது மற்றும் அவற்றின் பின்னால் சுவாரஸ்யமான வரலாறுகள் உள்ளன. அந்த வகையில் uthirakosamangai என்ற மங்களநாத சுவாமி கோவிலையும் வரலாறையும் இந்த பதிவில் பார்க்கலாம் வாருங்கள். உத்திரம் என்றால் சொற்பொழிவு, கோசம் என்றால் ரகசியம் மற்றும் மங்கை என்றால் பார்வதி தேவி. சிவபெருமான் பார்வதிக்கு வேத ரகசியங்களை போதித்ததால் இந்த தலம் உத்திரகோச மங்கை என்று பெயர் பெற்றது. மங்களநாத சுவாமி கோவில் என்றும் அழைக்கப்படுகிறது. உத்திரகோச மங்கை கோவில் தமிழ்நாட்டில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் அமைந்திருக்கிறது. இது மிகவும் பழமையான சிவன் கோவில்களில் ஒன்று. இதுவே உலகில் தோன்றிய முதல் சிவன் கோவில் என நம்பப்படுகிறது. நவ கிரகங்கள் தெரியாத பழங்காலத்தில் இங்கு சூரியன், சந்திரன், செவ்வாய் ஆகிய கிரகங்கள் மட்டும் இருந்ததால் இந்த கோவில் மிகவும் பழமையானது என்று நம்பப்படுகிறது. இக்கோவிலில் மங்களநாத சுவாமி, மங்களேஸ்வரி அம்மன் மற்றும் நடராஜர், சுயம்புலிங்கம், பைரவர், தட்சிணாமூர்த்தி, சண்டிகேஸ்வரர், பாலபைரவர் சன்னதிகள் அமைந்துள்ளன. இந்த கோவில் ஏழு நிலை ராஜகோபுரங்கள் உட்பட மொத்தம் ஐந்து கோபுரங்களை கொண்டது. இந்த கோவில் அரசின் இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் செயல்பட்டு வருகிறது. இவ்வளவு பெருமை வாய்ந்த உத்திரகோசமங்கை கோவிலில் மரகத நடராஜர் சிலை அமைந்ததே சுவாரஸ்யமான நிகழ்வாகும். ராமேஸ்வரம் மண்டபம் பகுதியைச் சேர்ந்த மரைக்காயர் என்ற மீனவர் வறுமையில் இருந்தாலும் தினமும் உத்திரகோசமங்கை மங்களநாத சுவாமியை வழிபட்டு வந்துள்ளார். பாய்மர படகு வைத்து மீன்பிடித்து தனது குடும்பத்தை நடத்தி வந்த மரைக்காயர் ஒரு நாள் அவர் கடலில் மீன்பிடிக்க சென்றுள்ளார். அப்போது கடலில் கடுமையான கொந்தளிப்பு ஏற்பட்டிருக்கிறது. பயங்கரமான இடி மின்னலோடு பேய் மழை ஒன்று பெய்து கொண்டிருக்கிறது. அதனால் மரைக்காயரின் பாய்மர படகு திசை மாறி சென்று கடலின் நடுப்பகுதிக்கு சென்று அங்கிருந்த கடல் பாசி படிந்த பச்சை நிறத்தோடு காணப்படக்கூடிய பாறையில் படகு மோதியது. படகு மோதிய வேகத்தில் அந்த பாறை அப்படியே சரிந்து மூன்று துண்டுகளாக படகில் விழுந்தது. சரியாக அதே நேரத்தில் புயல் காற்றும் பேய்மழையும் உடனே நின்றும் விட்டது. இதை அறிந்த மரைக்காயர் தன் உயிரை காப்பாற்றியது இந்த பாறைக்கல் தான் என்று நினைத்தார். எப்படியும் அந்த பச்சை கல்லையும் இரண்டு கல் துண்டுகளையும் ஊருக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்று முடிவு செய்தார். அதன்படி பச்சை நிற கல் மற்றும் இரண்டு கல் துண்டுகளோடு படகை ஓட்டிக்கொண்டு மண்டபம் வந்து சேர்ந்தார். காணாமல் போன மரைக்காயரை கண்டு அவரது குடும்பத்தினர், உறவினர்கள் நிம்மதி அடைந்தார்கள். தான் கொண்டு வந்த பாசிவடிந்த பாறைக்கல்லை என்ன செய்வதென்று தெரியாமல் தன்னுடைய வீட்டுக்கு முன்னால் வாசல் படிக்கல்லாக போட்டு விட்டார். இந்த வாசல் படிக்கல்லின் மேல் ஆட்கள் நடக்க நடக்க நாளடைவில் கல்லில் படிந்திருந்த கடல் பாசிகள் முழுவதும் போய்விட்டது.
இதனால் பளபளவென்று பச்சை நிறத்தில் மின்னியபடி அழகாக கல் கிடந்தது. இதை கண்ட மரைக்காயர் குடும்பத்தினர் பச்சை நிற கல்லின் அழகை கண்டு இந்த கல்லை மன்னருக்கு கொடுத்தால் நமக்கு ஏதாவது பரிசு கொடுப்பார் என்று நினைத்து மன்னருக்கு தகவல் தெரிவித்தனர். பாண்டிய மன்னன் தனது ஆட்களை மண்டபத்தில் உள்ள மரைக்காயர் வீட்டுக்கு அனுப்பி பச்சை நிற கல்லை அரண்மனைக்கு எடுத்து வரும்படி உத்தரவிட்டார். அதன்படி மரைக்காயர் வீட்டில் உள்ள பச்சை நிற கல்லை பணியாட்கள் அரண்மனையில் சேர்த்தார்கள். அப்போது அந்த விலை மதிக்க முடியாத மரகத கல்லை கண்டு பாண்டிய மன்னன் பெருமகிழ்ச்சி அடைந்தார். இந்த பச்சை மரகத கல்லை கொண்டு uthirakosamangai திருத்தலத்தில் நடராஜருக்கு சிலை வடிக்க வேண்டும் என்று முடிவும் செய்தார். அதுவும் நடராஜரின் ஊர்த்துவ தாண்டவம் என்ற நடனத்தை அப்படியே நாட்டியமாடும்படி சிலை வடிக்க வேண்டும் என்று மன்னரின் விருப்பமாக இருந்தது. எனவே நடராஜர் சிலையை வடிக்க தலை சிறந்த சிற்பியை கொண்டு வரும்படி ஒற்றர்களுக்கு மன்னர் உத்தரவிட்டார். பாண்டிய நாடு, சேரநாடு, சோழநாடு, நாஞ்சில் நாடு போன்ற நாடுகளில் மூலை முடுக்கெல்லாம் தேடியும் சிலை வடிக்கும் சிற்பி கிடைக்கவில்லை. இது மன்னருக்கு மிகுந்த வேதனையை அளித்தது. மன்னரின் கனவில் தோன்றிய ஈசன் இலங்கை வேந்தன் முதலாம் கயவாகு என்பவரின் அரண்மனையிலே சிவபக்தனான ரத்தின சபாபதி என்ற தலைசிறந்த சிற்பி இருப்பதாக கனவிலே தெரிவித்தார். உடனே பாண்டிய மன்னன் இலங்கை வேந்தன் முதலாம் கயவாகுவை தொடர்பு கொண்டு சிற்பியை அனுப்பி வைக்க கோரிக்கை விடுத்தார். அதன்படி ரத்தின சபாபதி என்ற சிற்பியை uthirakosamangai திருத்தலத்திற்கு அழைத்து வந்தார்கள். ஆனால் அவர் அவ்வளவு பெரிய மரகதக்கல்லை பார்த்தவுடன் மயங்கி விழுந்து விட்டார். பின்னர் தன்னால் மரகத நடராஜர் சிலையை வடிக்க முடியாது என்று கூறி இலங்கைக்கு திரும்பி சென்று விட்டார். இதனால் மன வருத்தத்துடன் uthirakosamangai கோவிலில் மங்களேஸ்வரர் சன்னதி முன்பு நின்று மனமுருக வேண்டிக் கொண்டார் மன்னர். நான் மரகத சிலை வடித்து தருகிறேன் மன்னா என்ற ஒரு குரல் அசரீரியாக கேட்டது. அது வேறு யாருமில்லை, சித்தர் சண்முக வடிவேலர் தான். பின்னர் மரகத நடராஜர் சிலை வடிக்கும் முழு பொறுப்பையும் மன்னவர் சண்முக வடிவேலரிடம் ஒப்படைத்தார். அந்த சிலை நடராஜர் உருவத்தில் பரதநாட்டிய கலையை வெளிப்படுத்தும் வகையிலே பிரம்மாண்டமான சிலையாக அமைந்தது. இந்த சிலை ஒளி வெள்ளத்தில் உயிர்ப்புடன் இருப்பது போல் தோன்றுவதே நாம் உணர முடியும். மேலும் அந்த சிலையில் மனித உடலில் உள்ளது போல பச்சை நரம்புகள் இருப்பது போல தத்ரூபமாக வடித்துள்ளார். நடராஜர் சிலையை நாம் நேரில் பார்க்கும் பொழுது அச்சு அசலாக பரதநாட்டியம் ஆடுவது போன்று காட்சியளிக்கும். இந்த சிலையை நேரில் கண்டவர்கள் கண்ணை கவரவும் பார்த்தவர்கள் பரவசம் அடையவும் சிலை வடித்தவுடன் மக்கள் மற்றும் பக்தர்களின் பார்வைக்கு வைக்கப்பட்டது. பச்சை மரகதக் கல்லினால் வடிவமைக்கப்பட்ட நடராஜர் சிலையின் மேல் சூரிய ஒளிப்பட்டு கோவிலே இரண்டாக பிளந்துள்ளது. சிலையை பார்க்க வந்த பக்தர்கள் ஏற்படுத்திய பேச்சு சலசலப்பு சத்தமும் மேலதாள இசை ஒளி ஒளி போன்ற முதலான சத்தமும் நடராஜன் சிலை மேலப்பட்டு அதிர்வுகளை ஏற்படுத்தி இருக்கிறது. இதை அறிந்த சிற்பி எப்படி இந்த விக்கிரகத்தை காப்பாற்றுவது என்று நினைத்து மிக வேதனைப்பட்டு குழம்பிய நிலையிலே ஈசன் காலடியில் மன்றாடி வழிமுறைகளை கேட்டார். உடனே ஒரு அசரீரி ஒளி மூலம் பேசிய சிவபெருமான், uthirakosamangai திருத்தலத்தில் ஏற்கனவே பார்வதி விட்ட சாபத்தால் எனது உருவம் பொறிக்கப்பட்ட விக்கிரகம் பச்சை மரகதக்கல்லால் ஆனது. இந்த பச்சை மரகதக்கல் மேலதாளம் இசை ஒளி சப்தம் தாங்காத ஒரு தன்மை கொண்டது. மத்தளம் முழங்க மரகதமுடையும் என்ற சொல்லுக்கேற்ப எனது உருவச்சிலையை ஆண்டு முழுவதும் சந்தன காப்பினால் நீங்கள் பூசி வைக்க வேண்டும்.
பிறகு மார்கழி மாதம் பௌர்ணமி அன்று சந்தனக்காப்பை கலைத்து ஒரு நாள் மட்டும் எனது முழு உருவத்தை பக்தர்கள் பார்க்கலாம் என்று கூறினார். எனது அனுமதி இல்லாமல் என் விக்கிரகத்தை மன்னரோ மந்திரியோ மக்களோ திருடனோ அரசியல்வாதிகளோ எடுத்துச் செல்ல முடியாது என்றும், அப்படி எடுக்க நினைப்பவர்களுக்கு உடனே பித்து பிடித்துவிடும் என்றும் கூறினார். அதன்படி இன்று வரை மார்கழி திருவாதிரை நட்சத்திரத்திலே நாளிலே நடராஜருக்கு ஒரு நாள் மட்டும் அர்ச்சனை செய்து சந்தனகாப்பு முழுவதையும் அகற்றி சாதாரண அபிஷேகம் செய்வார்கள். இந்த கோவிலுக்கு சென்று மா மகேஸ்வரர் சன்னதி முன் நின்று வழிபட்டால் கேட்டதெல்லாம் கிடைக்கும். மீண்டும் இதுபோன்ற கோவிலை தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.